அனைவருக்கும் வணக்கம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சுந்தர். இன்று பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மார்க்கெட்டு இன்னைக்கு மிக அதிக அளவில் சரிஞ்சிருக்கு. பல பேர் பலவிதமான காரணங்கள் கூறுகின்றனர். பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் காணோம், டிவியில் பேசுகிற நிபுணர்கள்லாம் காணோம். இந்த தருணத்தில் நமக்கு தெரிஞ்ச, எனக்கு தெரிஞ்ச சில தரவுகளை தெரிவிக்க விரும்புகின்றேன். உதாரணமாக, இதுக்கு முன்னாடி மார்க்கெட் விழுந்த பொழுது பல்வேறு காரணம் கூறுவாங்க. ஏதோ ஒரு காரணம் இருக்கும். புது வைரஸ் வந்துடுச்சு, க்ரூட் ஆயில் ஏறிடுச்சு, எஃப்ஐ விற்றுட்டாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி எந்த காரணமும் இல்லை. எஃப்ஐ தினமும் தான் விற்று கொண்டிருக்கிறார்கள். க்ரூட் ஆயில் விலை ஏறி இருக்கா? ஸ்லைட்டாக ஏறி இருக்குது. ஆனால் நம்ம தொண்ணூறு டாலர் இருக்கும்போது கூட மார்க்கெட் நல்லா தான் போயிட்டு இருந்தது. சிலர் அது ஒரு வதந்தியாக கிளப்புறாங்க, க்ரூட் ஆயில் விலை இன்னும் மேலும் ஏறும், அதனால் இந்தியாவுக்கு பாதகம் அமையும். ட்ரம்ப் பதவி ஏற்றவுடன் அவர் செய்ய போகிற முதல் வேலை அதிகமாக ஷேல் கேஸ் ட்ரில்லிங் அமெரிக்காவில் நடக்கும். அவருடைய ஸ்பீச்சஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே ட்ரில் பேபி ட்ரில், அதுதான் அவருடைய கேப்ஷனாகவே இருந்தது. எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரில் பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ட்ரில் பண்ணுங்கள், பெட்ரோல் எடுங்க, க்ரூட் ஆயில் கச்சா எண்ணெய் எடுங்க என்பது தான் அவருடைய கோஷமே. கச்சா எண்ணெய் டாலர் ஐம்பதற்கும் கீழாக விழும். ட்ரம்ப் வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக விழும். Because is going to drill more and more. கச்சா எண்ணெய் விழுந்தால் இந்தியாவிற்கு லாபமே. நம்மளுடைய பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அதை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் அமையும். ஸோ இது காரணம் இல்லை. எந்த காரணமும் இல்லாத இல்லாத பொழுது மார்க்கெட் சரிவதற்கான காரணம் ஒரு வித ஃபியர், ஒரு பயத்தை உருவாக்குவதற்காக. இது எப்பயும் நடக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் ரெண்டு ஃபேக்டர் தான் ரன் ஆகும். ஒன்று ஃபியர், இல்லைன்னா க்ரீடு. இந்த சமயத்தில் நாம் செய்ய வேண்டியது எந்த ஒரு பங்கையும் வாங்கவோ விற்கவோ முயலாமல் அமைதி காத்தல். தங்களுக்கு தெரிந்த சிறந்த ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் அவர்களை அணுகி அவர்களுடைய ஆலோசனையை பெற்று பங்குச்சந்தையில் தங்கள் முடிவுகளை எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஷேரை விற்றுட்டு போகும்போது அது வரையும் நீங்கள் அந்த பணம், அந்த ஷேரில் போட்ட பணம், அதில் உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நீங்கள் யாருக்கோ தானம் கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். நல்ல ஷேரை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா, பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது மேல் மேலோங்கி செல்லும். இன்னும் காலாண்டு முடிவுகள் வரவில்லை. காலாண்டு முடிவுகள் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு பதிமூணாந்தேதி ஜனவரி, இன்றைக்கி வந்த சில தரவுகள் பார்த்திங்கன்னா, பவர் செக்டார் சில கம்பெனிஸ் அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸை ரெண்டாம் காலாண்டோட ஏறக்குறைய ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட், சில கம்பெனி பத்து பர்சன்ட் உயர்த்திருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. பவர் செக்டார் சம்பந்தப்பட்ட சில கம்பெனிகள். அதே மாதிரி ஏர்லைன் இண்டஸ்ட்ரீஸோட லோடு இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
நவம்பரோட ஐஐபி டேட்டா மிகச்சிறப்பாக வந்திருக்கு. போன வாரம் வந்தது, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. Two wheeler, three wheeler, four wheeler சேல்ஸும் மிகச் சிறப்பாகவே இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட்குள்ளே உயர்ந்திருக்கும் சென்றாக ஆண்டை விட. But still it's good. கல்யாண சீசன் வடநாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. கல்யாண சீசன் சம்பந்தப்பட்ட பொருட்கள், நகைகள், துணிமணிகள், சூட்கேஸ்கள், மதுபானங்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாமே நல்ல விற்பனை எட்டியிருக்கும். அதனால் காலாண்டு முடிவு வர வரையும் அனைவரும் பொறுமை காத்தல் நலம். நாம் விற்க விற்க தான் அதை யாரோ லாபம் பார்க்குறாங்க. விற்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா அவங்க எப்படி வாங்க முடியும்? எஃப்ஐ விற்றுட்டு போ, வேறு வழியாக யோசிச்சு பாருங்கள். எஃப்ஐ விற்றுட்டு போகிறான் விற்றுட்டு போகிறான்னா எஃப்ஐ விற்கிறான்னா யார் வாங்குறா? யாராவது வாங்கினா தானே எஃப்ஐயால் விற்க முடியும். சப்போஸ் யாருமே வாங்கலைன்னு வைங்க, எஃப்ஐ எப்படி விற்பான்? ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். As an individual retail investors பொறுமை காத்தல் மிக அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். காலாண்டு முடிவுகளை பாருங்கள். தாங்கள் வைத்திருக்கும் பங்குகளுடைய காலாண்டு முடிவுகளை ஆராயுங்கள். ஒவ்வொரு பங்கோட ஏர்னிங் பர் ஷேரை பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் சொன்னார், அவர் சொன்னார், அந்த நியூஸ் இந்த நியூஸ், இதை பார்க்க வேண்டாம். ஏர்னிங் பர் ஷேர் சென்ற காலாண்டை விட இந்த காலாண்டு அதிகமாக இருப்பின், அல்லது சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டின் காலாண்டு ஏர்னிங் பர் அதிகம் ஏர்னிங் பர் ஷேர் அதிகமாக இருப்பின், நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டை கன்சல்ட் செய்து அந்த பங்குகளை தக்க வைத்துக் கொள்ளவோ மேலும் வாங்கவோ முயலலாம். சில ப்ராடக்ட்ஸ் வந்து போன வருஷத்தோடு தான் கம்பேர் பண்ணணும். போன வருஷம் இந்த காலாண்டில் எப்படி இருந்ததோ அதை விட இந்த வருஷம் இந்த காலாண்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சில ப்ராடக்ட்ஸ் சீசனல் ப்ராடக்ட்ஸ், வருஷத்தோட குறிப்பிட்ட காலங்களில் தான் அதுக்கு லாபம் அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் காலாண்டு இரண்டாம் காலாண்டை விட மூன்றாம் காலாண்டு நான்காம் காலாண்டு அவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைத்திருக்கும் பங்குகளுடைய சீசனல் பெனிஃபிட்ஸை பார்த்து அந்த சீசனல் பெனிஃபிட்ஸ்க்கு தகுந்தவாறு உங்கள் பங்கோட ஏர்னிங் பர் ஷேர் உயர்ந்திருக்கிறதா என்று பார்த்து அதன் பின் அந்த பங்கின் மீது நிர்ணயம் எடுக்கலாம். தற்பொழுது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், மார்க்கெட் அதிகமான அதிகமான ஃப்ளக்சுவேஷனில் இருக்கும் பொழுது எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். அப்படி முடிவு எடுக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டமாகவே அமையும். அவ்வாறு நீங்கள் முடிவு எடு எடுப்பதனால் ஆர் எடுப்பீர்கள் ஆனால் தாங்கள் தங்களுடைய ஃபினான்ஷியல் அனலிஸ்டை கன்சல்ட் செய்து அவ்வாறு முடிவெடுக்கலாம் என்று வேண்டிக் கொள்கிறோம். இந்தியாவின் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. எதிர்வரும் காலாண்டுகள் மிகச் சிறப்பாகவே அமையும். நன்றி, வணக்கம்.